இந்த பெரியார் மருத்துவமனை என்பது ஒரு மைல்கல். வடசென்னையுடைய வளர்ச்சிக்காக நாம் எடுத்துட்டு வர முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா இன்றைக்கு தினமணி பத்திரிகையில பாராட்டி இருக்கு. இந்த மருத்துவமனையை கம்பீரமாக உருவாக்கி தந்திருக்க இதை முழு மூச்சோடு ஈடுபட்டு எல்லா வகையிலும் துணை நின்றிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கும், அதேபோல் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாக எல்லா விஷயங்களையும் தன்னுடைய கையில ஒரு கம்ப்யூட்டரை போல வச்சிருக்கக்கூடிய என்னுடைய மாசு மா சுப்பிரமணியம் துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும், தொடர்ச்சியா எப்போ நான் குளத்தூருக்கு வந்தாலும் என்னோட வரக்கூடியவர் நம்முடைய மாவட்ட செயலாளர், இந்த தொகுதியினுடைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக கூடிய எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் செயல் வீரர் சேகர்பாபு அவர்களும் தொடர்ச்சியா இதை கண்காணிச்சு இரவு பகலா உழைச்சு வெற்றிகள் இருக்கக்கூடிய மாண்புமிகு சேகர்பாபு அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலையும் நம்முடைய தொகுதி மக்கள் சார்பிலையும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த மருத்துவமனைக்கு பேர் வைக்கிற சம்பந்தமா நம்ம சேகர்பாபு அவர்கள் என்கிட்ட வந்து கேட்டார். அப்ப நான் சொன்னேன், பெரியார் நகர் இருக்கிற இந்த பெரிய மருத்துவமனைக்கு பெரியார் பேரையே வைக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதான் பொருத்தமா இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா அவர் தான் நம்முடைய சமூகத்தில் நிலவன சமூக பிணிகளுக்கெல்லாம் மருத்துவம் பார்த்த சமூக மருத்துவர் அவர் என்று பெரியார் பேரை சூட்டியதுல இந்த பெரியாரின் தொண்டனா பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் மூணு தளங்கள் இருக்கிற மாதிரியான மருத்துவமனைக்கு தான் அடிக்கல் நாட்டணும். ஆனா மக்களுடைய தேவைக்கேற்ப கூடுதல் வசதிகள் வேணும்னு இது விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டு கடந்த ஆண்டு மார்ச் ஏழாம் நாள் அதுக்கான அடிக்கல் நாட்டு அடிக்கலை நான் நாட்டினேன். இன்னைக்கு அறுநூத்தி பதிமூணு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவுல ஆறு அடுக்கு தளங்கள்ல ஐநூத்தி அறுபது படுக்கை வசதிகளோடு ஆறு நோயில் பிரிவு, இருதயல் பிரிவு, குழந்தைகள் நல பிரிவு, நரம்பியல் பிரிவு, மகப்பேறு பிரிவுன்னு எல்லா வசதிகளோடும் மிக பிரம்மாண்டமா இந்த உயர் சிறப்பு மருத்துவமனை உருவாகி இருக்கு. நான் அடிக்கடி சொல்றதுதான், நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கல்வியும் மருத்துவமும் தான் நம்முடைய இரு கண்கள்.
அதனால்தான் கல்விக்கு கவனம் செலுத்துகிற மாதிரியே மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த புதிய அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உருவாகின்றது. மருத்துவமனைகளோட உட்கட்டம் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறது, மருத்துவ கருவிகளை நிறுவுறது மட்டும் இல்லாம நாடு போற்றும் திட்டங்களான மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, சுகாதார நடைபாதை திட்டம் போன்ற ஏராளமான திட்டங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் செயல்படுத்திக்கிட்டு வரோம். இந்த வரிசையில இந்த பெரியார் மருத்துவமனையை நம்முடைய கொளத்தூர் தொகுதியில திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள்னு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறது, உங்களை நம்பி மருத்துவம் பார்க்க வரக்கூடிய மக்களை உங்க குடும்பத்துல ஒருத்தரா பாருங்க, பரிவோடு சிகிச்சை கொடுங்க. அதோட லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்க போகிற இந்த மருத்துவமனை சுத்தமாகவும் சுகாதாரமும் இருக்கிற உறுதியை செய்யுங்க. நான் வாரத்துக்கு ஒரு முறை எப்படி வந்துடுறேன், வர முதல்ல இந்த மருத்துவமனைக்கு வராம போக மாட்டேன் நான். அதே மாதிரி பொதுமக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன என்று கேட்டால், சுய ஒழுக்கம்தான் நம்ம எல்லாருக்கும் மிக முக்கியமானது. எனவே அதை பின்பற்றி பொது இடங்கள்ல தூய்மையை பேணி காக்கணும். ஏன்னா இது நம்முடைய மருத்துவமனை. ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது எவ்வளவு முக்கியமோ அதை விட அதை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா பிறந்த நாளுக்கும் ஒரு திட்டத்தை அறிவிப்புன்னு சொன்னீங்களே, இந்த பிறந்த நாளுக்கு என்ன திட்டம் அறிவிக்க போறீங்கன்னு நீங்க கேட்கலாம். மகிழ்ச்சியான இந்த தருணத்துல மன நிறைவோட ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன். மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் கொடுத்து நம்ம சகோதர சகோதரிகளுடைய சுயமரியாதையை காத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில அந்த துறையை என்னோட பொறுப்புல வச்சுக்கிட்டு நிறைய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட உட்கோட்ட அளவுல ஒன்பது மையங்கள், வட்டார அளவுல முப்பத்தெட்டு மையங்கள்னு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வச்சிருக்கிறேன். நான்கு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை துவக்கி வச்சிருக்கிறேன். இந்த வரிசையில மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு அதிகாரத்துல பங்களிக்க, அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த ஒரு அறிவிப்பை நான் வெளியிட போறேன். எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்கள்ல நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்குகிற வகையில தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகியவற்றில் வர சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்குரிய தக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். இதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் இடம்பெறுவது உறுதி செய்யப்படும். அவங்களுடைய குரல் உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒலிக்கும். அதிலே முக்கியமா விளிம்பு நிலை மக்களான மாற்றுத்திறனாளிகள் அதிகாரம் பொருந்திய அவைகள்ல இடம்பெறுவாங்க. பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களும் அதே போல பெண்களுக்கும் அனைத்து அதிகாரமும் கிடைக்கிற நோக்கத்தோடு உருவானதுதான் திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தின் இலக்கு இலக்குகளை மெய்ப்பிக்கும் நம்மோட திராவிட மாடல் ஆட்சி தான் திருநர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை திறந்து விடுகிற அரசா இருக்கு என்பதன் அடையாளம் தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல வழங்கக்கூடிய பிரதிநிதித்துவம் இதுதான் உண்மையான சமூக நீதி அரசு, பெரியார் அரசு. இது மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நேரத்திலே தான் நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்முடைய முற்போக்கான கொள்கைகளை செயல்படுத்துவதற்கான பலன் விளையுதுன்னு மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற ஏராளமான திட்டங்களை ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், இனியும் தொடர்ச்சியா செய்வோம். அப்படி தொண்டாற்றுவதுதான் எனது வாழ்நாள் கடமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் என இந்த விழா மேடையில் அறிவித்து விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.